பீகார் அரசியலை புரட்டி போட்ட இளம் புயல். 25 வயதில் தனது முதல் சட்டமன்ற தேர்தலிலேயே வெற்றி. பிரதமர் நரேந்திர மோடியுடன் செல்ஃபி. இளம் வயதிலேயே இசைத்துறையில் இருந்து அரசியல் பிரவேசம். அவர் அரசியலுக்கு வருவதற்கு முன்பே இந்தி, மைதிலி மற்றும் போஜ்புரி மொழிகளில் நாட்டுப்புற மற்றும் பக்திப் பாடல்களை பாடும் பிரபல நாட்டுப்புற பாடகியாக அறியப்பட்டவர். சமூக வலைத்தளங்களில் ஏராளமான ரசிகர் பட்டாளத்தை கொண்டவர். யார் இந்த மைதிலி தாக்கூர்? பீகாரின் மதுபானி மாவட்டத்தில் உள்ள பெனிப்பட்டியில் மைதிலி இசைக்கலைஞர்களான பண்டிட் ரமேஷ் தாக்கூர் மற்றும் பாரதி தாக்கூர் ஆகியோருக்கு மகளாக பிறந்தார். சீதையின் பெயராலும் தன்னுடைய தாய்மொழியின் பெயராலும் இவர் அழைக்கப்படுகிறார். தனது இரு சகோதரர்களான ரிஷவ் மற்றும் அயாச்சி ஆகியோருடன் அவர்களது தாத்தா மற்றும் தந்தையால் மைதிலி நாட்டுப்புற இசை, இந்துஸ்தானி இசை, ஹார்மோனியம் மற்றும் கைமுரசு ஆகியவற்றில் பயிற்சி பெற்றார். சுமார் 6 வயதில் தனது மகளின் திறனை உணர்ந்த இவரது பெற்றோர் சிறந்த வாய்ப்புகளுக்காக புதுதில்லியில் உள்ள துவாரகாவிற்கு இடம்பெயர்ந்தனர். இவரும் இவரது சகோதரர்களும் பால்பவன் சர்வதேச பள்ளியில் படித்தனர். அங்கு இவர்கள் பல்வேறு மாநில மற்றும் தேசிய அளவிலான போட்டிகளில் பள்ளிக்காக வென்றுள்ளனர். 2011இல் ஜீ தொலைக்காட்சியில் ஒளிபரப்பான லிட்டில் ஷாம்ஸ் என்ற பாடல் போட்டித் தொடரில் தோன்றினார். 4 ஆண்டுகளுக்குப் பிறகு சோனி டிவியில் ஒளிபரப்பான இந்தியன் ஐடல் ஜூனியரில் போட்டியிட்டார். 2016இல் ஐஜீனியஸ் யங் சிங்கிங் ஸ்டார் என்ற போட்டியில் வென்றார். 2019இல் இந்த தேர்தல் ஆணையத்தால் மதுபானியின் விளம்பர தூதுவராக நியமிக்கப்பட்டார். அக்டோபர் 2025இல் பாஜகவில் இணைந்து உடனடியாக அலிநகர் தொகுதியில் போட்டியிட வாய்ப்பும் வழங்கப்பட்டது. தர்பங்கா மாவட்டத்தில் உள்ள அலிநகர் சட்டமன்ற தொகுதியில் பாரதிய ஜனதா கட்சி வேட்பாளராக போட்டியிட்டு ராஷ்டிரிய ஜனதா தளத்தின் வினோத் மிஸ்ராவை 11,730 வாக்குகள் வித்தியாசத்தில் தோற்கடித்து வெற்றி பெற்றுள்ளார். இந்த வெற்றி கொண்டாட்டத்தில் வெற்றி பெற்ற வேட்பாளர்களை சந்தித்த பிரதமர் நரேந்திர மோடியுடன் செல்ஃபி எடுத்து இந்தியா முழுவதும் தற்போது பிரபலமாகியுள்ளார். இவருக்கு இப்போது 25 வயதே ஆகிறது. 2025 பீகார் தேர்தலில் பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட தேர்தல் வியூக வகுப்பாளரான பிரசாந்த் கிஷோரின் ஜன் சுராஜ் கட்சி 238 தொகுதிகளில் போட்டியிட்டு அனைத்திலும் தோல்வியை தழுவியது குறிப்பிடத்தக்கது.